ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு டிவோஷனை நம்ம பார்க்க போகிறது எபிரேயர் மூன்றாவது அதிகாரம் மற்றும் நான்காவது அதிகாரம். ஆஹ் எகிப்திலிருந்து வந்த இஸ்ரவேலர்களின் இருதயத்தை குறித்து இந்த அதிகாரங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அவங்க இருதயம் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து ஆஹ் கர்த்தரானவர் ஆஹ் ஒரு கார்டியாலஜிஸ்ட் போல ஆஹ் சோதனை பண்ணி நமக்கு காமிக்கிறார். ஆஹ் மூன்றாவது அதிகாரம் ஆஹ் பாருங்க நீங்க, ஆஹ் பதினஞ்சாவது வசனம். அவர்களுடைய இருதயம் கர்த்தரை கோபமூட்டக்கூடிய ஒரு இருதயமாக இருந்தது. மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், அவர்களுடைய இருதயம் பொல்லாத இருதயமாக இருந்தது. கர்த்தர் வழி நடத்துவகையில் அவ்விசுவாசத்தின் நிமித்தமாக பொல்லாத இருதயமாக இருந்தது. ஆஹ் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம், அவர்களுடைய இருதயம் கடினப்பட்டு போய் இருந்தது. மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், அவர்களுடைய இருதயம் பாவத்தின் வஞ்சனையின் நிமித்தமாக கடினப்பட்டது. அது என்னது பாவத்தின் வஞ்சனையின் நிமித்தமாக கடினப்பட்டது? பாவமானது அவர்களை வஞ்சித்து அவர்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தியது. அதாவது இன்னைக்கு பாவம் வந்து என்னைய வஞ்சிக்க முடியும். இன்னும் ஒரு தடவை பண்ணு, இன்னும் ஒரு தடவை பண்ணு, இன்னும் ஒரு தடவை பண்ணு, இது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நான் தொடர்ச்சியா பண்ணும் பொழுது அந்த பாவமானது என்னை வஞ்சித்து என்னுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறது. அம்மாதிரியான இருதயத்தை கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய இருதயம் வழுவி போகக்கூடிய இருதயமாக இருந்தது. கர்த்தருடைய வழியை அறியாதவர்களாக இருந்தார்கள். ஸோ அதனால் கர்த்தருடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிக்க முடியவில்லை. இந்த இளைப்பாறுதல் அப்படின்றது என்னன்றத நான்காவது அதிகாரம் நாலாவது வசனத்துல அவர் சொல்றாரு. கர்த்தர் எல்லா கிரியைகளையும் முடித்து ஓய்ந்திருந்தது போல இந்த இளைப்பாறுதல். இந்த இளைப்பாறுதல்ன்றது வந்து டயர்ட்னஸ்னால வரக்கூடிய இளைப்பாறுதல் அல்ல. நான் நிறையா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன், ஸோ ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் நான் ஒர்க் பண்ணணும், அந்த ஒரு இளைப்பாறுதலை பத்தி பேசல. கிரியைகள் எல்லாம் முடிந்திருக்கிறது, ஆகையால் நான் அடையக்கூடிய இந்த இளைப்பாறுதல். இந்த இளைப்பாறுதலை தான் வந்து ஆஹ் யெஷுவாவும் காலேபும் ஆஹ் கொண்டிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய சிந்தனையில அந்த நிலமானது, அந்த கானான் தேசமானது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதற்கேற்ற கிரியைகளை கர்த்தர் செய்து முடித்திருந்தார் என்கிற அந்த இளைப்பாறுதலில் அவர்கள் ஆஹ் சென்றார்கள். ஸோ அந்த மனுஷன் அப்படிதான் இருப்பான். ஆஹ் ப- இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன்னுடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான் அப்படின்றது நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். புதிய ஏற்பாடு விசுவாசிகளாகிய நம்ம இந்த உலகமான வனாந்தரத்துல போகும் பொழுது இம்மாதிரியான இருதயங்களை நாம் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை.
ரைட்? ஸோ ஏன் அப்படின்றதுக்கு நான் ரெண்டு ரீசன் சொல்றேன். நான் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்றது தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபுறமும் கருக்குள்ள ஜீவனுள்ள பட்டயம். எந்த பட்டயமாவது நீங்க ஜீவனுள்ளதா பார்த்திருக்கீங்களா? நீங்க போய் உங்க கிச்சன்ல பாருங்க, நீங்க அந்த பட்டயத்துக்கு ஜீவன் இருக்கா இல்லையான்னு. ஆனா ஆஹ் தேவனுடைய வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள ஜீவனுள்ள பட்டயமாக இருக்கிறது. இந்த பட்டயமானது ஆத்துமாவையும் ஆவியையும் பிரிக்கக்கூடிய ஒரு பட்டயம். இதுக்கப்புறம் வந்து கணுக்களையும் ஊனையும் பிரிக்கக்கூடிய ஒரு பட்டயம். இதெல்லாம் எதுக்காக இந்த தேவனுடைய வார்த்தை நம்மளுடைய இருதயத்துல பண்ணுதுன்னு, நம்மளுடைய இருதயத்தின் நினைவுகளையும் நம்மளுடைய இருதயத்தின் யோசனைகளையும் நாம் அறிய வேண்டும் என்பதற்காக. ஸோ அப்ப தேவனுடைய வார்த்தையை நம்ம உள்வாங்கும் பொழுது ஆவியையும் ஆத்மாவையும் பிரித்து, கணுக்களையும் ஊனையும் பிரித்து, என்னுடைய இருதயத்தின் நினைவுகளையும் என்னுடைய இருதயத்தின் யோசனைகளையும் வகையறுத்து எனக்கு காண்பிக்கிறது. ஸோ அப்ப பொல்லாத இருதயம் என்னில் இருந்தால், சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இருபத்தொன்னு இருபத்தி மூணு போல அந்த ஆஹ், ஆஹ், இருதயத்தில் என்னுடைய இருதயத்தில் ஆஹ், நோகக்கூடிய காரியங்கள் இருந்தால் அந்த க கர்த்தர்கிட்ட நம்ம ப்ரே பண்ணலாம், இதை எடுத்து போட்டு என்னை நித்திய வழியிலே நடத்தும். ஸோ இது ஒரு ப்ரொவிஷன் அல்லது சிலாக்கியம்னு சொல்லலாம். ரெண்டாவது சிலாக்கியம் என்னென்ன, சம்டைம்ஸ் நம்ம பலவீனமா இருப்போம் இந்த வனாந்தரமாகிய உலகத்து உலகத்துல நடக்கும் பொழுது. அந்த பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய ஒரு பிரதான ஆசாரியார் நமக்கு இருக்கிறார். ஜெபத்துல நம்ம அவர்கிட்ட போலாம். அவர் நம்மளுடைய பலவீனங்களை அறிந்தவர். என நம்மை போல அவர் சோதிக்கப்பட்டு பாவமற்றவராக இருக்கிறார். ஸோ நம்ம அந்த கிருபாசன தண்டையில் தைரியமாக போகும் பொழுது நமக்கு அவர் கிருபையை கொடுக்கிறார். ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யக்கூடியது, நமக்கு இரக்கத்தை கொடுக்கிறார். ஸோ அந்த அஹ், பழைய ஏற்பாடு அஹ், இஸ்ரவேல்களைப் போல நம்ம இருதயத்தை கொண்டிராமல் இந்த சிலாக்கியங்களை பெற்று கர்த்தரோடு நடக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் புதிய ஏற்பாடு விசுவாசிகள். ஏமேன். Thank you.